எதுவும் பேசாத, எதுவும் பேசாத.
பாதி வந்துருச்சு.
டேய் இரா இரா இரா, போன் எடுத்துக்கிறேன்டா.
மூஞ்சிக்கிட்ட மூஞ்சிக்கிட்ட மூஞ்சிக்கிட்ட.
அப்படியே வையே காமி.
எப்படி இருக்கான்? எடுத்துட்டியா?
அந்த பக்கம் சைடு, அந்த பக்கம்.
டேய்
சூப்பரா இருக்கான்டா அவன்.
அப்படியா?
ஏய் என்ன இவ்வளவு அழகா இருக்க?
ஐயா போட்டோ எடுப்பா.
இருடா, மறந்துட்டேன்டா அவன் அழகுல.
ஏய் இரு இரு இரு.
ஏய் இரா இரா, இந்த பக்கம் எடுத்துக்கிறேன்டா. காமி.
அப்படி. ஏய் ஏய்
ஏய் சூப்பரா இருக்கான்டா. ஏ காஜா கீழே வா. சரி காஜா, போட்டோ எடுத்துட்டேன், நல்லா இருக்கு. நீ வீட்டுக்கு போ, நான் வரேன்.
எதுக்கு?
ம், நீ போ, நான் வரேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
என்ன வேலை இருக்கு?
இல்லை, இந்த பையன் இருக்கான்ல, இவன் முன்னாடி மீசை வச்சிருந்ததை விட இப்போ மீசையை எடுத்த உடனே I T company employee மாதிரி அழகா இருக்கான்டா. போன தடவை அவன் என்னால மயங்குனா, இப்போ அவன் அழகுல நான் மயங்கிட்டேன். நீ கண்ணை மூடு.
ஏய் நீ வாய் மூடு. வீட்ல விசேஷம்பா, போலீஸ் கேஸ் ஏறும்பா.
ஏன்டா?
நீ வாப்பா, வா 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 போ வா.
ஏய்.
நர்சம்மா, பிரசாத்தை நாங்க பார்க்கணும், எப்படியாவது கேட்டு சொல்லுங்கம்மா.
பிரசாத்தா
ஏமா உள்ள இருந்து தானே வரீங்க?
உள்ள இருந்தா வரேன், ஆனா அவர் அங்க இல்லையே.
ஏம்மா வேற ஏதாவது ஸ்பெஷல் வார்டுல மாத்திருக்கீங்களா?
இல்ல, டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டார்.
என்னது?
என்ன சொல்றீங்க? நாங்க எல்லாரும் இங்கதான் நின்னுட்டு இருக்கோம். அவன் போகிறதுன்னு எங்களை தாண்டி தானே போகணும்.
இல்ல சார், ரூம்ல பின்னாடி ஒரு வழி இருக்கு. அந்த பக்கம் பிரசாதும் உள்ள போன நாலு பேரும் அவர் கூட போயிட்டாங்க. அதுல கருப்பா வந்தவரு பில்ல செட்டில் பண்ணிட்டு போயிட்டாரு. உங்ககிட்ட சொல்லலையா?
ஒருவேளை வீட்டுக்கு போயிருப்பாரு.
ஷே, என்ன பையன் இவன், அந்த வழியா கிளம்பி போயிட்டானா? இவ்வளவு பேர் அவனுக்காக இங்க காத்துக்கிட்டு நிக்கிறோமே, நாம என்ன லூசா?
ஏங்க, நாம இங்க நிக்கிறது அவனுக்கு தெரியுமோ தெரியாதோ?
சும்மா உளறாத ராணி. நம்ம எல்லாரும் இங்க காத்துக்கிட்டு அவனை பாக்கறதுக்காக நிக்கிறோம்னு டாக்டர் கிட்ட சொல்லி அனுப்பணும்ல. டாக்டர் வந்து அவன் முதல்ல ஜோசியரை தான் பார்க்க இஷ்டப்படுறாருன்னு சொன்னாரு. சரி, அந்த சொரியனை பார்த்துட்டாவது நம்மள பாப்பான்னு நினைச்சா சொல்லாம கொள்ளாம கிளம்பி போயிட்டான்.
மாமா, உங்களை பார்க்க விட்டா என்னைய சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்குன்னு நான் நினைச்சிட்டாரு போல. நீங்க எல்லாரும் எனக்காக ஏதாவது பேசி அவருக்கு நெருக்கடி கொடுப்பீங்கன்னு நினைச்சுதான் அவர் யாரையுமே பார்க்காம அவர் பாட்டுக்கு போயிட்டாரு போல.
மகா, நிச்சயமா அவனை பார்த்தா நெருக்கடி கொடுப்போம்மா. நான் மட்டும் இல்லம்மா, மொத்த குடும்பமே அவனுக்கு நெருக்கடி கொடுக்கும். ஆனா இந்த சந்தர்ப்பத்திலேயம்மா அதை செய்வோம். அவனுக்கு சொல்றதுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை தெரியாத முட்டாள்களை நாங்க. உடம்பு சரியில்லாதவன் உடம்பு சரியாகி வரணும்னு தான் நம்ம காத்திருப்போம். அவன் பண்ண தப்புக்கு இப்ப விலை கொடுன்னு நான் கேட்போம். அவன் எந்திரிச்சு வந்துதாம்மா விலை கொடுக்கணும். ஆஹா, நாக்கில தேனை தடவுறானே, அவன் மாறிட்டான்னு நினைச்சு சந்தோஷப்பட்டேம்மா. சட்டுன்னு எவ்வளவு தேனை தடவினானோ அதை விட ரெண்டு மடங்கு அதிகமா கசப்பு மருந்து தடவிட்டு போயிட்டானே. என்ன ஆளுவன், என்ன ஆளுவன்.
வா, நீ வா, நீ வா, இங்க வா. போகுது பத்தியா, இதுகளை வாழ்த்த போய்த்த இந்த நிலைமை. ஏதோ என்னுடைய ஆத்ம பலத்தினால எமன்ட்ட இருந்து உன் உயிரை காப்பாத்தி கொண்டாந்துருக்கேன். ஆனா இருக்கிற கொஞ்சம் உயிரையும் எடுக்கணும்னு திட்டம் போட்டு இங்க வரைக்கும் வந்திருக்குது பாரு.
ஆமா சாமி, நல்ல வேளை என் மாப்பிளை காப்பாத்தி கூட்டு வந்தீங்க. இல்லைன்னா இதுக்கு கண்ணுல எல்லாம் என் மாப்பிளை பட்டிருந்தானா என்ன ஆயிருக்கும். இது கண்ணு பூரா கெட்ட கொல்லி கண்ணுங்க சாமி. சாமி, இதுக்கு பார்த்தாலே விளங்காது சாமி.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. இதுகளை பத்தி நம்ம ஏன் பேசிட்டு இருப்பானே? யாரு கண்ணிலையும் படுறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்பிடுவோம். வாங்க வாங்க.
வாங்க வா மாப்பிள
மகா, இனி இங்க அழுதுட்டு இருக்கிறதுல என்னமா பிரயோசனம்? போலாம் வா.
என்ன மகா,
அண்ணா எப்படி இருக்காரு பாத்தியா?
என்ன மகா, ஏன் அழற? டாக்டர் ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னாரா?
அவன் பிரச்சனை எல்லாம் சரியா போச்சுமா. நமக்கு தான் பிரச்சனை மேல பிரச்சனையா உருவாக்கிட்டு போயிருக்கான்.
ஏன்பா அண்ணா ஏதாவது சொன்னாரா?
பார்த்தா தனமா சொல்றதுக்கு.
என்னது, பிரசாத் மச்சான் இன்னும் பார்க்கவே இல்லையா?
எங்களை பாக்குறதுக்கு விருப்பம் இல்லாம சத்தம் இல்லாம டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாரு. உடம்புக்கு என்னாச்சு, எப்படி இருக்காருன்னு எதுவுமே தெரியல. எங்க யாரையும் கூட பார்க்க வேண்டாங்க. கட்டின பொண்டாட்டி மகா இங்க வந்து நிக்கிறா, அவளையாவது பாத்துருக்கலாம்ல.
உடம்பு சரியில்லாத நேரத்துல கூட பார்க்க முடியாத அளவுக்கு என் பொண்ணு அப்படி என்னங்க பாவம் பண்ணா?
சம்பந்திம்மா, முதல்ல நீங்க அழுகையை நிறுத்துங்க. இதை இப்படியே விட்டா சரியா வராது. முதல்ல அவனை போய் பார்த்து என்ன ஏதுன்னு கேட்கலாம். தனித்தனியா போய் பார்த்தா தானே அவன் பிடி கொடுக்காம தப்பிக்கிறான். எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போய் நின்னோம்னா அவனால என்ன செய்ய முடியும்?
இல்லைங்க, அது அது சரியா வராதுங்க. இப்ப எல்லாரும் ஒன்னா போய் அவன் முன்னாடி நின்னோம்னா எல்லாரும் சேர்ந்து அவனை மிரட்ட வந்திருக்கோம் தப்பா இருந்துச்சுப்பான்.
அவன் என்ன வேணாலும் நினைக்கட்டுங்க, அதை பத்தி யார் கவலைப்படுறாங்க? ஏன் மருமக கண் கலங்கி நிக்கிறத என்னால பார்த்துட்டு இருக்க முடியாது. அவ அழுகையை துடைக்கிறதுல ஒரு புருஷனா அவனுக்கு எந்த அளவுக்கு பங்கு இருக்கோ அதே அளவு அவனுடைய அம்மா அப்பாவா நமக்கும் பங்கு இருக்கு. அவனை இப்படியே விட்டுடக்கூடாது. என்ன ஏதுன்னு போய் கேட்கலாம் வாங்க. மகாவுக்காகவாவது என்ன ஏதுன்னு நாம போய் கேட்கலாம் வாங்க. வீட்டுக்கு போலாம். சொல்றதை கேளுங்கய்யா, வாங்கய்யா போய் கேட்கலாம் வாங்க வாங்க.
மாப்பிள என்ன தேடிட்டு வர்ற?
ஆட்டோ கிடைக்குமான்னு பாக்குறேன்.
இரு இரு இரு, ஆட்டோ பிடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், ஆட்டோ பிடிச்சி எங்க போறதுன்னு முதல்ல தீர்மானம் பண்ணிட்டியா?
இதுல என்ன சாமி தீர்மானிக்கிறது? ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தாச்சு, நேரா வீட்டுக்கு தானே போகணும்.
சாமி யார் வீட்டுக்குன்னு கேக்குறாரு மாப்பிள.
ஏ முட்டாப்பல, அவன் அவன் வீட்டுக்கு போகாம அவன் மாமியா வீட்டுக்கா போவேன்?
ஏன் சாமி அப்ப பதில தெரிஞ்சு வச்சிருந்தா கேள்வி கேட்டீங்களா? சேட்டை
பதில தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கலடா, பிரசாத்தோட மனசை தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன். சுப்பு, பிரசாத் ஒரு வெள்ளந்தியான ஆள்ரா, அவனுக்கு வீட்டை தவிர வேற என்ன தெரியும்? இவ்வளவுக்கு பிறகும் அவன் வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறான் பாரு.
வீட்டுக்கு போகாம எங்க சாமி போவான்? எங்கதான் போவான்? அவனுக்கு யாரு சாமி தெரியும்?
இங்கேதான் யோசிக்கணும் சுப்பு. இப்ப அந்த கும்பலோட கண்ணில் சிக்காம ஆஸ்பத்திரி இருந்து நம்ம கிளம்பி வந்துட்டோமா?
ஆமா
இந்த கும்பல் உள்ள போய் பிரசாத்தை தேடுமா?
ஆமா.
ஆஸ்பத்திரிக்குள்ள பிரசாத்தை காணோம்னு என்ன பண்றதுன்னு புரியாம யோசிக்குமா?
ஆமா.
பிரசாத்துக்கு உடம்பு சரியாயிருச்சு, கிளிக்கு ரெக்க முளைச்சிருச்சு, ஆத்த விட்டு பறந்து போயிடுச்சு அப்படின்னு ஆயிருமா?
ஆமா.
என்னடா நோமா நோமான்ட்டு? டேய், பிரசாத் டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டான்னு தெரிஞ்சுன்னா மொத்த கும்பல் பிரசாத் வீட்டு வாசல்ல போய் நிக்காது.
ஆமா. ஏன் சாமி இப்ப பிரசாத்த காணான்னு மொத்த கும்பலும் வீட்டு வாசல்ல வந்து நிக்கும். அப்புறம்
அப்புறம் இடைவேளைன்னு போடுவாங்க. ஏண்டா நான் கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? ஏய், தெரியாம தான் கேட்கிறேன். இப்ப எதுக்காக யாரு கண்ணிலையும் படாம ஆஸ்பத்திரியில இருந்து பிரசாத்தை எதுக்காக கூட்டி வந்தோம்? அந்த கும்பல பிரசாத் பார்க்க வேண்டாம், பிரசாத் பார்த்தா அவனுக்கு நல்லது இல்லைன்னு தானே அவாய்ட் பண்ணி கூட்டி வந்திருக்கோம். திரும்பி எல்லாரும் அவன் வீட்டு முன்னாடி வந்து நின்னாங்கன்னா அவங்கள பார்த்தா பிரசாத்துக்கு நல்லதாடா?
ஓ நீங்க அப்படி வர்றீங்களா? நான் இப்படி யோசிக்கவே இல்லை சாமி.
வேற எப்படி யோசிச்ச?
நான் என்ன யோசிச்சேன்னா, சரி இப்ப அதை விடுங்க, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிட்டு.
சாமி, அவங்க வீட்டுக்கு வருவாங்கிறதுக்காக வீட்டுக்கு போகாம இருக்க முடியுமா?
பிரசாத் அவங்க வருவாங்கங்கிறது பிரச்சனை கிடையாது, வந்தா என்ன செய்வாங்கிறதா பிரச்சனையே. மொத்த கும்பலும் வீட்டு வாசல்ல வந்து நின்னு ஒப்பாரி வைக்கும், அழுது அழுது உன்னைய கரைக்க பார்க்கும். யாரோட நல்லதுக்காக? எல்லாம் அவங்களோட நல்லதுக்காக. இது உனக்கு தேவையா?
அப்படித்தானே உன் வீட்டுக்கு வந்து ஒவ்வொருத்தனா அழுது அழுது உன்னைய கரைச்சு உன்னைய இந்த கெதிக்கு ஆளாக்கி வச்சிருக்காங்க. மறுபடியும் இது இருக்கா நடக்கணுமா?
அதுக்கு பேசாம நீங்களும் என் கூடவே இருந்துருங்களே சாமி.
அது சரிப்பட்டு வராது பிரசாத்.
ஏன் சாமி?
நான் இங்க இருக்கிற இடம் தெரிஞ்சு அந்த நெல்லி மாதிரி ஆளுக வந்துட்டாங்கன்னா
வந்தேன் என்ன சாமி, உங்களை யாரும் எதுவும் பேசாதபடி நான் பாத்துக்கிறேன் சாமி.
அவன் பேசத்தான் மாட்டானே.
அப்புறம்
அப்படி அவன் பேசினாத்தான் என்ன, நான் என்னுடைய சக்தியால பேய் பிடிச்சவனையே வேப்ப மரத்துல கட்டுற மாதிரி கட்டி வச்சிட மாட்டேன். அவன் காய்கறி விக்கிற பைய அவன் பாட்டுக்கு வந்து அழுது புலம்பி புரண்டுகிட்டு கிடப்பான். இந்த கர்மத்தெல்லாம் நம்ம பார்க்கணுமா? நமக்கு தர்ம சங்கடமா இருக்குமா இல்லையா?
அப்ப என்ன சாமி செய்யலான்னு சொல்றீங்க?
உன் சிக்கல்லாம் சரியாகிற வரைக்கும் நான் உன் கூடவே இருக்கேன், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா நம்ம எங்க இருக்கோம்னு யாருக்கும் தெரியாதபடி ஏதாவது ஒரு இடத்துல இருந்தோம்னா அதுதான் நமக்கு நல்லது.
அப்ப எங்கேயாவது வெளியூருக்கு போயிடலாமா?
வெளியூர் போயிட்டா அப்புறம் இங்க இருக்க வேலையெல்லாம் யார் பாக்குறது? அதெல்லாம் சரியா வராது பிரசாத். பேசாம நம்ம லோக்கல்லே ஒரு லாட்ஜில் ரூம் போட்டு தங்குவோம். நம்ம வேலையும் நடக்கும், யாருக்கும் தெரியவும் தெரியாது. என்ன சொல்ற?
நீங்க சொன்னா சரி சாமி.
அப்புறம் பிரசாத், இன்னொரு முக்கியமான விஷயம். இப்பவே இந்த நிமிஷமே நீ உன் செல்போன் எடுத்து சுவிட்ச் ஆஃப் பண்ணு. ஒரு பைய உன்னை கூப்பிடக்கூடாது. ஆ, பிரசாத் எங்கே, பிரசாத் எங்கே, பிரசாத் எங்கேன்னு ஒவ்வொருத்தனும் தடுமாறணும். இப்படி ஒரு நாலு நாளைக்கு இருந்தாத்தான் அவங்களுக்கெல்லாம் ஓ அருமை என்னன்னு தெரியும். அப்பத்தான் இவங்க லட்சணம் என்னன்னு உனக்கும் புரியும். முதல்ல போன் எடுத்து சுவிட்ச் ஆஃப் பண்ணு.
ம், ஆஃப் பண்ணிட்டேன் சாமி. நம்ம நீங்க சொன்ன மாதிரி லாட்ஜிலே தங்கிக்குவோம்.
கரெக்ட், இதான் நல்ல பிள்ளைக்கு அடையாளம். இப்ப போய் ஆட்டோ பிடி, போலாம்.
சாமி, நீங்க என்ன பண்றீங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
புரியல? கூமுட்டப்பழ கூமுட்டப்பழ. நான் ஏற்கனவே உனக்கிட்ட சொல்லியிருக்கேன், இவங்க குடும்பத்துல இருந்து பிரசாத்தை தனிமைப்படுத்தணும்டா. தனிமைப்படுத்தினா தான் நம்ம நினைச்சதை சாதிக்க முடியும். நீ சின்ன வயசுல கேள்விப்பட்டிருப்பியே, எரும மாடு கூட்டமா இருக்கப்ப சிங்க வேட்டையாட முடியாம இருக்கும். அப்ப என்ன செய்யும்? எரும மாட்டெல்லாம் தனித்தனியா பிரிச்சு வச்சு ஒன்னொன்னா வேட்டையாடும். அது மாதிரி இவங்க குடும்பத்துல இருந்து பிரசாத்தை தனியா பிரிச்சு கொண்டு போறோம். அப்படி அவன் தனியா வந்தாதான் நம்ம வேட்டையாட முடியும். அப்பத்தான் இவன் மொத்த சொத்தையா அடைய முடியும். அதுலதான் நமக்கு பிப்டி பிப்டி.
ஏ சாமி, என் மாப்பிளைக்கு மட்டும்தான் நீங்க சாமி நினைச்சேன்.
புரியுதா?
இனிமே நீங்க தான் எனக்கு சாமி. சாமி.
ரொம்ப உணர்ச்சி வசப்பட வேணாம், வா போலாம்.
சரி சாமி வாங்க.
என்னப்பா சொல்றீங்க? அப்படி அவர் கிளம்பும் போது எல்லார் முகத்தையும் பார்த்துட்டாவது அவர் கிளம்பி இருந்திருக்கலாமே. அவரு கண்ணு முழிச்சிட்டாரு, உடனே உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு ஆசைப்படுவாரு. அந்த நேரத்தை நம்ம இருக்க வேண்டாமே நினைச்சுதான் நான் பாட்டு கிளம்பி வந்தேன். ஆனா அண்ணன் வேற மாதிரி பண்ணிட்டாரு. சரிப்பா, அவருக்கு உடம்பு சரியாச்சுல, நல்லா இருக்காருல்ல, அது போதும் நம்மளுக்கு. நான் வீட்டுக்கு வந்துட்டேன்ப்பா, வச்சிடறேன்.
என்னங்க கட்டி போட்டு வச்சிருக்காங்க, மீச மீச வேற இல்ல, என்னாச்சு?
ஏண்டா திருட்டு பயல, ஒளிவு மறைவா இருந்துகிட்டு எல்லாரையும் ஏவி விட்டுக்கிட்டு இப்ப ஒண்ணுமே தெரியாத மாதிரி வந்து கேக்குற?
ஏங்க எனக்கு என்னங்க தெரியும், நான் இப்பதாங்க வர்றேன் நானு.
ஏய் சும்மா நடிக்காதடா, எல்லாத்துக்கும் காரணம் நீதான்டா. நீ சொல்லாமடா உன் ரெண்டு கைத்தடிகள் இந்த வேலையை பண்ணானுங்க.
என்ன மலரு, இவரை கட்டி போட்டு வச்சிருக்கு, மீசை எடுத்து வச்சிருக்கு.
ஐயோ ஆமா, கட்டி போட்டது தெரியும், ஆனா மீசை எடுத்தது தெரியாதுங்க. ஐயோ எங்க மீசை எடுத்தோன்னே பாருங்களேன், மூஞ்சியே மாறி போயிடுச்சு.
ஏய் மன்னரே, என் மூஞ்சிய பார்த்தா எக்ஸ்பிரஷன் மாதிரி தெரியுதா உனக்கு? டேய் கோபி, என்னடா என் மீசி எடுக்க வச்சுட்டு எல்லார்கிட்டையும் வேடிக்கை காட்டுறியா?
யோ, நான் தான் ஆஸ்பத்திரில இருந்து இப்பதான் வர்றேன்னு சொல்றேன்ல, எனக்கு தெரியாதுன்னு. ஆமா, இங்க ஜோசியனை தானே கட்டி போட்டு இருந்துச்சு, இவர் எப்படி வந்தாரு? இவரை யார் கட்டி போட்டது?
நெல்லியப்பா தான் கட்டி போட்டாரு.
ஓ, அப்ப மீசை எடுத்தது
ஆ ம் ம் ஆ இவன் தான் ஐடியா கொடுத்தான், அவனுக்கு எட்டல, நான் தூக்கி புடிச்சுக்கிட்டேன்.
நீங்களாடா?
ஏய் இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லித்தாண்டா ஆகணும்.
பாத்தீங்களா மச்சான், கட்டி போட்டு வச்சு எவ்வளவு சவுண்டு கொடுக்குறான்னு. ஏய் உன்னை கொல்ல போறேன் பாரு.
ஆ, மீசை எடுத்துட்டு பின்னாடி தான் சவுண்ட் ஜாஸ்தியா இருக்குனே.
ஆ உன்னைய வாயும் சேர்த்து அடைச்சிருக்கணும்.
டேய் அவுத்து விடுங்கடா.
மறுபடியும் கிஸ் கொடுக்கவா?
டேய் அவுத்து விடுங்கடா, அவுத்து விடுங்க.
பின்ன என்ன மச்சான்?
ஏங்க நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க. இவனை எதுக்கு இப்ப தேவையில்லாம அவுத்து விட்டுட்டு? எல்லாம் கரெக்டா தான் பண்ணிருக்கிறாங்க.
ஆ
இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தேவைதான்.
ஏய் மலரு, இதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லித்தாண்டி ஆகணும்.
ம் பாத்தீங்களா?
ஏங்க இவனை பத்தி உங்களுக்கு தெரியாது, இவனெல்லாம் அவுத்தே விடக்கூடாது.
ம்
நாங்க வந்து நுழையும் போது என்ன பேச்சு பேசினான் தெரியுமா? நம்மள வெறுப்பேத்துறதுக்காக ஆளே இல்லாத வீட்டுல இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க.
ம்
நமக்கு வேண்டாத தோ இந்த ஜோசியனோட இவன் கூட்டணி சேர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்கான். இவனை போய் அவுத்து விடுன்றீங்க. இவன் தங்கச்சியை கொன்னவங்க. எங்க அப்பா நிம்மதியா அழிக்கணும்னு நினைச்சவன். இவனுக்கெல்லாம் இந்த தண்டனை கரெக்ட் தான்.
கரெக்ட்.
ஏய் மலரு, என்னடி பெரிய தர்ம தேவதை மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? எங்கடி போயிட போறா நீ? பாத்துக்கிறடி உன்ன.
ஏ வாய முடியா, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேச செவலு பிஞ்சிரும்.
என்ன மச்சான் ஏதோ அவுத்து விடணும்னு சொன்னீங்க, போய் அவுத்து விட வேண்டியதானே? தெரியுதா? இப்படித்தான் வாய் பேசினேன், அதான் கட்டி போட்டு எல்லாத்தையும் எடுத்து விட்டு நிக்க வச்சிருக்கான்.
அடிச்சிங்களா அவன?
ஆ நல்லா.
குட். இவனுக்கு இதெல்லாம் பத்தாது, உரைக்கிற மாதிரி செய்யணும்.
ஏய்
ஏ ம் சத்தம் போடக்கூடாது.
சுமாரு.
என்னது, ஆஸ்பத்திரியில இருந்து கிளம்பினவன் இங்க வராம எங்க போவான்?
அதாங்க எனக்கும் தெரியல.
என்னங்க ஃபோன் பண்ணி பாருங்க.
இவன் வேணும்னே இப்படி பண்றான்.
என்னங்க என்னாச்சு?
போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான்.
ஏங்க ஏன் அவன் அப்படி பண்றான்?
போனை ஆன்ல வச்சிருந்தா அவர் கூப்பிட்டு நம்ம பேசிடுவோமே, அவர் உடம்புக்கு எப்படி இருக்குன்னு கேட்டுருவோமே. அதுக்காக தான் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. நம்ம மூஞ்சியெல்லாம் பார்க்க பிடிக்காம தான் வீடை பூட்டிட்டு போனாரு. இப்ப நம்ம குரலை கேட்க பிடிக்காம போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. பொண்டாட்டி, அப்பா அம்மா, தங்கச்சிங்க, மாமனார் மாமியாரெல்லாம் அவருக்கு அவ்வளோ வேண்டாதவங்களாயிட்டாங்க.
அப்பா, இப்ப என்னப்பா பண்றது? அண்ணன் எப்படி இருக்காருன்னு எப்படிப்பா தெரிஞ்சுக்கிறது?
தெரிஞ்சிக்க முடியாதுமா. தெரிஞ்சிக்க வேணாம்னு தானே அவன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனை திருத்தவே முடியாதுமா.
என்னங்க இது? நேத்து ராத்திரியில இருந்து இன்னைக்கு காலையில வரைக்கும் நாம எல்லாரும் அவங்கிட்ட பேசிக்கிட்டு தானங்க இருந்தோம். இவ்ளோ தூரம் பேசுனதுக்கு அப்புறமும் நம்ம அக்கறையை புரிஞ்சுக்காம இப்படி பண்றவனை நம்ம என்னங்க பண்றது?
ராணி, அவனை ஒண்ணுமே பண்ண முடியாது. என்ன அவன் எல்லார் கையும் மீறி போயிட்டான். இனிமே அவனை சரி பண்ற சக்தி நம்ம வார்த்தைகளுக்கு கிடையாது.
ஏமா மகா அழுகிற?
உடம்பு சரியில்லாம இருக்கிறவரை பார்க்க கூட முடியலையே மாமா.
அவனுக்கு உடம்பெல்லாம் சரியாதமா இருக்கு, மனசும் புத்தியும் தாம்மா சரியா இல்ல. அந்த ரெண்டும் சரியா இருந்ததுன்னா இந்த மாதிரி கண்காணாம போயிடுவானா? ஆஸ்பத்திரியில பதறி போய் எல்லாரும் நம்மள பாக்குறதுக்காக வெயிட் பண்றாங்க, அவங்கள பார்க்கணும்னு கொஞ்சமாவது நினைச்சு பார்த்தானா? அவன் சரியா இருந்திருந்தான்னா முதல்ல அவன் யார பார்க்கணும்? அழுதுட்டு இருக்கிற பொண்டாட்டியையும் அம்மாவையும் எல்லாம் பார்த்திருக்கணும். அதை விட்டுட்டு தெருவுல போற யாரோ ரெண்டு பேரை கூப்பிட்டு பாக்குறான்னா காத்துக்கிட்டு இருக்கிற எல்லாரும் என்ன கேன பயல்களா? திருட்டு பையன் மாதிரி சத்தமே இல்லாம வேற பக்கமா போறான். இதெல்லாம் நல்லவன் புத்தி உள்ளவன் செய்யற வேலையா?
அவன் புத்தியத்தான் அந்த ஜோசியம் கெடுத்து வச்சிருக்கான். பத்தாக்குறைக்கு உங்க மாப்பிள்ளை சுப்பு வேற.
ஏன் தப்புதாங்க? அந்த சுப்பு தப்பான ஆளுன்னு தெரிஞ்சும் அந்த ஆளை இவன் பக்கத்துல கொண்டு வந்து வச்சேனே, அது ஏன் தப்புதான்?
இவன் புத்தி தடுமாறி போனதுக்கு நீங்க என்னங்க பண்ணுவீங்க?
இல்ல மீனாட்சி அம்மா, எங்க மாப்பிள்ளை பண்ண அட்டுழியெல்லாம் எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு தெரியறது என்ன, பிரசாத்துக்கே தெரியும். பிரசாத் மலேசியாவுல கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எல்லாத்தையுமே இந்த மனுஷன் தாங்க முழுங்கி ஏப்பம் விட்டாரு. இருந்தாலும் தான் தங்கச்சி வாழ்க்கை செதஞ்சு போடக்கூடாதுன்னு அவன் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டான். பிரசாத் சும்மா தாங்க இருந்தான். பிரசாத் அந்த மனுஷனுக்கு நல்லதை தவிர வேற எதுவுமே செஞ்சதில்லைங்க. ஆனா இவரு ஏன் பிரசாத்துக்கு இப்படி கெடுதல் பண்றாருன்னு எனக்கு புரியல.
ராணி, அவர் பண்றதெல்லாம் இருக்கட்டும், இவனுக்கு எங்க போச்சு புத்தி? யாரு சரியானவங்கன்னு இவருக்கு தெரிய வேணாம். ஒளிஞ்சு கடான்னு யாராவது யோசனை சொன்னா இப்படி செய்யலாமான்னு அவன் யோசிக்க வேணாம். சொல்லாம கொள்ளாம போய் ஒளிஞ்சிட்டோம்னா நம்மள காணோமேன்னு எல்லாரும் பதறி போயிடுவாங்கன்னு அவன் நினைக்க வேணாம். அப்படி எதுவும் செய்யலையே, எனக்கு என்னன்னு போயிட்டானே. இவன் மாற மாட்டான். எவ்வளவு சொன்னாலும் இவன் மாறவே மாட்டான்.
மாறினாரேப்பா. மாற்றம் வந்ததுனால தானே நான் வாங்கி கொடுத்த வேட்டி சட்டையை போட்டுக்கிட்டு வந்து பிடிக்கலனாலும் பரவாயில்லன்னு என் கல்யாணத்துல வந்து நின்னாரு. அண்ணன் மாறி இருக்காருங்கிறத தானே இது காட்டுது.
ராகினி, உங்க அண்ணனை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்மா. அவன் அப்படியும் பண்ணுவான், இப்படியும் பண்ணுவான். நல்லவன் அவனை கொல்லவும் முடியாது, கெட்டவன் தள்ளவும் முடியாது. மொத்தத்துல அவன் எடுப்பார் கைப்பிள்ளம்மா.
கரெக்ட் தான் மாமா. அவர் மனசுல ஏதோ ஒரு சின்ன மாற்றம் வரப்போய் தானே அவர் கிளம்பி வந்திருக்காரு. ஆனா இந்த ஜோசியக்காரனும் சுப்புவும் தான் ஏதோ பேசி அவரை திசை திருப்பி விட்டுருக்காங்க.
மகா, அவங்கள ஆஸ்பத்திரியில பார்த்த உடனேயே அடிச்சு பெண்டை கழட்டி இருக்கணும்.
என்ன பெருசோட இப்படி பேசுறீங்க? என்ன சம்பந்தம் மாதிரி பேசுறீங்க? அடாவடி பண்ற குடும்பமா நம்புது?
மச்சான், இப்படியே கையை கட்டி உட்கார்ந்துருக்க போய் தான் இப்ப என் மக வாழ்க்கை சிக்கல்ல வந்து நிக்குது. அடிக்க வேண்டிய நேரத்துல அடிச்சிருக்கணும், அப்பதான் எல்லாம் சரியா வந்திருக்கும்.
இல்லைங்க, உங்க யோசனையே சரியில்லை. அப்படி ஏதாவது பண்ணீங்க வச்சுக்கோங்க, பிரசாத் இதை விட மோசமா நம்ம விட்டு விலகி போயிடுவாங்க.
இப்ப எதுக்குங்க அது? பொண்ணு மாப்பிள்ளையையும் பூட்டின வீட்டுக்கு முன்னாடி நிக்க வச்சு ஆகாத கதையை எதுக்காக பேசிட்டு இருக்கணும்? நீங்க அவங்கள கூட்டிட்டு போய் நடக்க வேண்டிய சடங்குகளை கவனிங்க. நானும் ராணியும் இங்கிருந்து அப்படியே கிளம்பிக்கிறோம்.
என்னங்க இது, கல்யாணத்துக்கு வந்தவங்க சாப்பிட கூட இல்ல, அதுக்குள்ள கிளம்புறேன்னு சொல்றீங்க?
பரவாயில்லைங்க, எங்க மகன் தான் எங்களுக்கு பெரிய விருந்தா படைச்சிட்டானே, வயிறு நிறைச்சு போச்சு, போதும். நாங்க கிளம்புறோம். நீங்க பிள்ளைங்களை கூட்டிட்டு போய் ஆக வேண்டியதை பாருங்க. மகா, நீ வருத்தப்படாம இருமா. நெருப்புக்குள்ள இறங்குறதோ தீக்காயம் படாம வெளியில வர்றதோ நமக்கு என்ன புதுசா? கடவுளை வேண்டிக்கிட்டு காத்துக்கிட்டு இருப்பா. நாங்க வரோம், வரோம் கையா, வரோம்.
வரோங்க.
சரி, இங்க இருந்து நாம என்ன செய்ய போறோம்? நாமும் கிளம்புவோம் வாங்க.
வாழ்கவே வாழ்கவே பல்லாண்டு வாழ்கவே, பல்லாண்டு வாழ்கவே. இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.